அண்ணே, உங்க பேருண்ணே?
என் பேர் இஸ்மாயில்.
நீங்க எந்த இடத்துல கடை போட்டிருக்கீங்க?
தெற்குவாசல் பஸ் ஸ்டாப் வரையும்.
ஓகேண்ணே. இப்ப நீங்க இந்த தொழில் செய்யறீங்கல்ல, நீங்க இந்த தொழில் செய்யறதுக்கு வந்து கூச்சப்படல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நானே நிறைய தடவை வாங்கியிருக்கேன், நம்ம வீட்லயே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த தொழிலை பத்தி சொல்லுங்கண்ணே.
சொல்லி மக்களுக்கு நல்ல பொருள், அதாவது விலைவாசி கம்மியாக கொடுக்குறோம்.
ஓகே
இப்போ கடையில் போனால் ஒரு பழம் கிலோ கணக்கில் போட்டு கிலோ 80 70 வாங்குறாங்க.
ஓகே
நம்மகிட்ட 10 ரூபா 20 ரூபா பொருள் தான்.
ஓகேண்ணே. இது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்க?
நான் காலைல 7:30க்கு ஆரம்பிப்போம், சாயந்தரம் 6 மணிக்கு முடிச்சிருவோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. எப்படிண்ணே இப்போ ஒரு நாளைக்கு ஒரு லாபம்னா எவ்வளோண்ணே இருக்கும்?
லாபம் வந்து இப்போ முதல் போட்டவர் ஒருத்தர், நாங்கள் வந்து சம்பளத்துக்கு இருக்கோம், 2 பேரும் சம்பளத்துக்கு இருக்கோம்.
Okay okay okay. ஆனா இந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து கையை கடிக்காத தொழில், ரெண்டாவது வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
கண்டிப்பாக நல்ல உடம்புக்கு நல்ல பொருள்.
ஓகேண்ணே. இது எத்தனை வருஷமா நீங்க போட்டிருக்கீங்க?
இங்கே நாங்கள் 3 வருஷமா போட்டிருக்கோம்.
ஓகேண்ணே. இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குல்லண்ணே.
கண்டிப்பாக இருக்கு சார்.
வீட்டுல என்னண்ணே சொல்றாங்க?
வீட்டில் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, வீட்டில் நான் ஒன்றும் சொல்ல, முதல்ல நாங்கள் ஜூஸ் கடையில் வேலை பார்த்தோம். இப்போ பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இடிச்சோடனே இந்த தொழில் இறங்கியிருக்கோம்.
ஓகே Okay okay. இப்ப முன்ன விட ஒரு லைஃப் வந்து கொஞ்சம் மேம்பட்ட மாதிரி நினைக்கிறீங்களா?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே. இப்ப உங்களுக்கு ஃப்ரீ டைம்ல என்னண்ணே பண்றீங்க?
ஃப்ரீ டைம் நம்ம வராது சார்.
இதுலயே உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆமாம், இதுலேயே டைம் கரெக்டாக இருக்கு.
ஓகேண்ணே. வேற எதுவும் சொல்லணுமாண்ணே?
இல்லை சார், வேற.
ஓகே.